மனிதர்களில் பலர் அகம்பாவத்தை வாழ்வின் அங்கமாக்கிக் கொள்கின்றனர். வாழும் அணுக்ஷணத்தையும் அகம்பாவத்தை பெருக்குவதில் செலவிடுகின்றனர். ஆனால் அகம்பாவத்தின் உண்மை பொருள் யாது? இது பற்றி தாம் சிந்தித்ததுண்டா மகாராஜா துருபதரே? <laughs> இல்லை. அது குறித்து சிந்தித்திருந்தால் ஒரு சத்தியம் தமக்கு விளங்கியிருக்கும். அகம்பாவம் கொண்ட மனம் அடுத்தவர் மரியாதையை எதிர்பார்த்திருக்கும். மற்றவர் அனைவரும் தனது புகழையே பாட வேண்டும் என்று அது ஆசை கொள்ளும். தன் சக்தி பற்றி சகலரும் பெருமிதம் பேச அது தினம் ஏங்கும். மற்றவர்கள் புகழ வேண்டும்.